Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் சிற்றிலக்கியங்கள் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சிற்றிலக்கியம் கலம்பகம். இதை பற்றி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பார்க்கலாம். நியூ புக் ஓல்டு புக் ரெண்டையும் நான் கலந்து தான் வந்து தர்றேன். சிலபஸ் வைஸ் படிக்கிறப்ப நம்ம அப்படி படித்தா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுன்றவங்க இதை பார்த்து வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ கலம்பகத்தை பற்றி பார்க்கலாம். கலம்பகம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னேவும் இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு TNPSC கொஷினில் பிரித்தெழுதுகளை கேட்டிருந்தாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம படிக்க வேண்டிய பாயிண்ட்டே அதுதான். இப்போ கலம்பகத்தை எப்படி பிரிக்கலாம்? களம் கூட்டல் பகம். கலம்பகம் 18 உறுப்புகளை கொண்டது. அதாவது களம் அப்படின்னா 12 ப்ளஸ் பகம் அப்படின்னா 6, அதில் பாதி அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ 12 ப்ளஸ் 6 மொத்தம் எத்தனை? 18. அப்போ கலம்பகம் அப்படின்றது 18 உறுப்புகளை கொண்டது. நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும் கலம்பகத்தை எப்படி பிரிக்கணும்? களம் கூட்டல் பகம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு பாயிண்ட்டாக வந்து பார்க்கலாம். 18 வகையான பாக்களால் பாடப்படக்கூடிய ஒரு சிற்றிலக்கியம் அப்படின்னா அது கலம்பகம். நமக்கு தான் தெரியும்ல 18 உறுப்புகள்னு. அப்போ 18 வகையான பாக்களால் பாடப்படக்கூடிய நூல் எது அல்லது உலா எதுன்னு கேட்டாங்க, அல்லது சிற்றிலக்கியம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து கலம்பகம் அப்படின்றத சொல்லணும். 18 அப்படின்னு வந்துட்டாலே கலம்பகம் அப்படின்றது நமக்கு ஞாபகம் வந்துடணும். நெக்ஸ்ட்டு பல வகை சிற்றிலக்கியங்களால் பாடப்படக்கூடிய ஒரு நூல். பல வகை சிற்றிலக்கியங்களால் பாடப்படக்கூடிய ஒரு நூல் தான் கலம்பகம். இதோட சிறப்பு பெயர் வந்து என்ன அப்படின்னா கலவை கதம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட சிறப்பு பெயர் கலவை கதம்பம். கதம்பம் என்ற சொல்லே பிற்காலத்தில் கலம்பகம் என மாறியது என கூறியவர் உவேசா. அதாவது கதம்பம் நம்ம சாமிக்கு மாலை போடுறப்ப பார்த்துருப்போம், கதம்பம் பூ அப்படின்னு சொல்லி வாங்கி போடுவோம். அதில் வந்து ஒரே கலராக இருக்காது, அந்த இதுன்னு வச்சுருப்பாங்க. பிங்க் கலர் இருக்கும், ஒயிட் இருக்கும், எல்லோ இருக்கும், க்ரீன் இருக்கும், எல்லாம் கலந்தது தான் என்ன அப்படின்னா கதம்பம். அப்போ கதம்பம் என்ற சொல்லே பிற்காலத்தில் கலம்பகம் அப்படின்னு வந்து மாறிடுச்சு அப்படின்றத உவேசா வந்து சொல்லியிருக்காரு. அந்த 18 உறுப்புகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இதை நம்ம படிக்கணும்னு அவசியம் கிடையாது, என்னென்ன இருக்குன்றதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று புயம் அல்லது புய வகுப்பு, அம்மானை, கார் அல்லது கொண்டல், ஊசல், இரங்கல், மரம், தலை, தவம், சித்து, பான், கைக்கிளை, தூது, குரம், வண்டு, காலம், மதங்கி, களி, சம்பிரதம். இதுதான் வந்து கலம்பகத்தில் இருக்கக்கூடிய 18 உறுப்புகள். இது வந்து ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கோங்க, வேணுன்றவங்க அதை வந்து படித்து கூட வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கலம்பகத்தின் உறுப்பாகிய எவை எவை பிற்காலத்தில் சிற்றிலக்கிய வகையாக மாறியது? கலம்பகத்தின் உறுப்பாகிய எவை எவை பிற்காலத்தில் சிற்றிலக்கிய வகையாக மாறியது அப்படின்னு கேட்டாங்கன்னா குரம் மற்றும் தூது. நம்ம பார்த்தோம்ல குறவஞ்சி, தூது அப்படின்னு சொல்லி நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்ப்போம். இது ரெண்டும் தான் கலம்பகத்தோட உறுப்புகள். அதாவது 18 உறுப்புகள்ல இதுவும் ரெண்டு உறுப்பு. இந்த ரெண்டு உறுப்பு பிற்காலத்தில் எப்படி மாறிடுச்சு அப்படின்னா அதுவே ஒரு சிற்று இலக்கியமாக வந்து மாறிடுச்சு. ஆக்சுவலாக உறுப்பாக இருந்தது பிற்காலத்தில் ஒரு சிற்றிலக்கியமாக வந்து மாறிடுச்சு அப்படின்றத நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை நோட் பண்ணிக்கோங்க, நமக்கு கொஸ்டினில் வந்து கேட்கலாம். நெக்ஸ்ட் நம்ம படிக்கக்கூடியது என்ன அப்படின்னா கலம்பக முறையை வந்து நம்ம பார்க்கணும். கலம்பக முறை அப்படின்றது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். கலம்பக முறை அப்படின்றப்ப கலம்பகம் பாடுறப்ப ஒவ்வொருத்தருக்கும் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, யாருக்கு எவ்வளவு அப்படின்ற மாதிரி. தேவர்களுக்கு வந்து 100, தேவர்கள் அப்படின்னா 100, முனிவர்கள் 95, அரசருக்கு 90, அமைச்சருக்கு எவ்வளவு அப்படின்னா 70. யார் யார் அப்படின்றத நோட் பண்ணி வந்து நம்ம படிச்சுக்கணும். பொருத்துகளை வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய கொஷின்லாம் வந்து கேட்பாங்க. திரும்ப சொல்கிறேன் பாருங்க. தேவர்கள் எவ்வளவு? 100, தேவர்கள் 100, முனிவர்கள் எவ்வளவு அப்படின்னா 90, முனிவர்கள் 95, அரசர் 90, அமைச்சர்கள் 70. இந்த நாலுமே அப்படியே நம்பரோட படிச்சுக்கோங்க. 100, 95, 90, 70. தேவர்கள், முனிவர்கள், அரசர், அமைச்சர்கள். நெக்ஸ்ட் பார்ப்போம் ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனா. முதல் கலம்பக நூல் எது அப்படின்னா நந்தி கலம்பகம். முதல் கலம்பகம் நூல் நந்தி கலம்பகம். நெக்ஸ்ட் கலம்பகம் பாடுவதில் வல்லவர்கள் யார் அப்படின்னா இரட்டையர்கள். நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தோம். பரணி பாடுவதில் வல்லவர் அப்படின்னா ஜெயங்கொண்டார். உலா பாடுவதில் வல்லவர் யார் அப்படின்னு கேட்டால் ஒட்டக்கூத்தர். அப்போ கலம்பகம் பாடுவதில் வல்லவர்கள் யார் அப்படின்னா இரட்டையர்கள். இரட்டையர்கள் பேர் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், இளஞ்சூரியர், முதுசூரியர். அவங்கள கூட எப்படி வந்து பாராட்டுவாங்க அப்படின்னா கண்பாய கலம்பகத்திற்கு இரட்டையர் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு அந்தாதி தொடை அமைய பாடப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கலம்பகம். அந்தாதி தொடை அமைய பாடப்படும் நூல் கலம்பகம். நெக்ஸ்ட்டு அகப்பொருளும் புறப்பொருளும் கலந்து பாடப்படக்கூடிய நூல் களம். அகமும் இருக்கும் புறமும் இருக்கும், இது ரெண்டும் கலந்து பாடப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அது கலம்பகம் தான். நெக்ஸ்ட்டு கலம்பக நூல்கள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நந்தி கலம்பகம், இதுதான் நம்ம முதல் கலம்பக நூல்னு பார்த்தோம். அப்போ நந்தி கலம்பகத்தோட ஆசிரியர் யாருன்னா ஆசிரியர் பேர் நமக்கு வந்து கிடைக்கல. அப்போ நந்தி கலம்பகம் இதோட ஆசிரியர் பெயர் கிடைக்கவில்லை தான் முதல் கலம்பக நூல். ரெண்டாவது தில்லை கலம்பகம். தில்லை கலம்பகத்தோட ஆசிரியர் இரட்டையர்கள், நம்ம பார்த்தோம்ல, இளஞ்சூரியர், முதுசூரியர். நெக்ஸ்ட் திருக்காவலூர் கலம்பகம் வீரமாமுனிவர். திருக்காவலூர் கலம்பகம் வீரமாமுனிவர். நெக்ஸ்ட் காசி கலம்பகம் குமரகுருபரர். காசி கலம்பகம் குமரகுருபரர். மதுரை கலம்பகம் குமரகுருபரர். மதுரை கலம்பகம் குமரகுருபரர். நெக்ஸ்ட் திருவரங்க கலம்பகம் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திருவரங்க கலம்பகம் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திருக்கலம்பகம் அப்படின்னா உதீசிய தேவர் அப்படின்னு சொல்லி ஒரு புலவர். திருக்கலம்பகம் அப்படின்னா உதிசி தேவர். இந்த 7 நூல்களும் முக்கியமான நூல்கள். அதில் முதல் கலம்பக நூல் எது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். இப்போ நமக்கு ஓல்டு புக்கில் அந்த நந்தி கலம்பகத்தை பற்றி ஒரு சில பாயிண்ட்ஸ் இருக்குது. நம்ம முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நந்தி கலம்பகத்தை பற்றி பார்ப்போம். இவ்வளோ நேரம் நம்ம கலம்பகம்னா என்ன, அதோட உறுப்புகள் என்ன, அந்த உறுப்புகளை எது எது பிற்காலத்தில் ஒரு சிற்று இலக்கியமாகவே மாறுச்சு, கலம்பக வைப்பு முறை என்ன, அதில் கலம்பக நூல்கள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். இப்போ நமக்கு புக்கில் இருக்கக்கூடியது நந்தி கலம்பகம். நந்தி கலம்பகத்தை பற்றி பார்க்கலாம்.
இதுதான் முதல் கலம்பக நூல். பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா மூன்றாம் நந்திவர்மன். பாட்டுடை தலைவன் மூன்றாம் நந்திவர்மன் 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். நிதி தரும் கவிதையும் நிலமகள் தரும் உரிமையையும் உடைய அரசன் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா மூன்றாம் நந்திவர்மன். நிதி தரும் கவிதையும் நிலமகள் தரும் உரிமையையும் உடைய அரசன் யார் அப்படின்னா மூன்றாம் நந்திவர்மன். இந்த மூன்றாம் நந்திவர்மனுக்கு ஒரு சில சிறப்பு பெயர்கள் வந்து இருக்கு, நம்ம புக்ல வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். நவனி நாராயணன், தென்னவர்கோன், பல்லவர்கோன். நவனி நாராயணன், தென்னவர்கோன், பல்லவர்கோன், இது எல்லாமே யாருக்குரிய சிறப்பு பெயர்கள்? மூன்றாம் நந்திவர்மனுக்குரிய சிறப்பு பெயர்கள். இவரோட ஆட்சி பகுதி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துல தான் இவர் வந்து ஆட்சி செஞ்சாரு. நெக்ஸ்ட் இவரை பத்தி ஒரு முக்கியமான ஒரு போர் என்ன அப்படின்னா தெள்ளாறு போர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரை பற்றிய ஒரு முக்கியமான போர் தெள்ளாறு போர். பாடல்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 144ன்னு கொடுத்துருப்பாங்க, அல்லது 110ல நமக்கு 100 கிடச்சிருக்கு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம வந்து பாடல்களோட எண்ணிக்கை கரெக்டாக வந்து இருக்காது. இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஆப்ஷனில் இருக்குது, இது ரிலேட்டடாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். 144ன்னு இருக்கும், 110ல 100 கிடச்சிருக்கு அப்படின்றதும் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஆசிரியரோட பெயர் நமக்கு வந்து கிடைக்கல. நெக்ஸ்ட்டு அறம் வைத்து பாடிய முதல் படைப்பு அப்படின்னா அது நந்தி கலம்பகம் தான். சிற்றிலக்கியங்கள்ல அறம் வைத்து பாடிய முதல் படைப்பான சிற்றிலக்கியம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நந்தி கலம்பகம். நெக்ஸ்ட்டு நந்தி கலம்பகத்தால் மாண்ட கதை நாடறியும் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயரே இருக்கு. நந்தி கலம்பகத்தால் மாண்ட கதை நாடறியும், அது எது அப்படின்னா நந்திவர்மனோட அந்த செயல்களை வந்து சொல்லியிருப்பாங்க. இது மட்டும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டா போதும். இப்போ அறம் வைத்து பாடிய முதல் படைப்பு எது அப்படின்றது previous year TNPSC question previous இயரில் கேட்டிருக்காங்க. அதை வந்து நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. இப்போ நம்ம கலம்பகம் அப்படின்னா இவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து படித்தா போதுமானது. இப்போ நம்ம பார்த்த அந்த சின்ன பகுதியில இருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஷின் கேட்குறேன். இந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் எது அப்படின்னா, கதம்பம் என்ற சொல்லே பிற்காலத்தில் கலம்பகம் என மாறியது என கூறியவர் யார்? கதம்பம் என்ற சொல்லே பிற்காலத்தில் கலம்பகம் என மாறியது என கூறியவர் யார்? இது ஃபர்ஸ்ட் கொஷின். ரெண்டாவது, கலம்பகத்தின் உறுப்பாகிய எவை எவை பிற்காலத்தில் சிற்றிலக்கிய வகையாக மாறியது? கலம்பகத்தின் உறுப்பாகிய எவை எவை பிற்காலத்தில் சிற்றிலக்கிய வகையாக மாறியது? இது ரெண்டாவது கொஷின். இந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. நான் ரெண்டுமே கரெக்டாக இருந்துச்சு, ஒரே கமெண்ட்ல இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். வேணுன்றவங்க நம்ம அந்த ஆன்சரை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் ஒரு சிற்றிலக்கியத்தை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.